ஒரு மனிதனுக்கு தன் விருப்பப்படி வாழும் சுதந்திரம் இருக்கிறதா, அல்லது அவனுடைய ஆழ்மனப்பதிவு அல்லது முன்ஜென்ம பதிவின் அடிப்படையிலோ அல்லது சூழல்களின் அடிப்படையிலோ அவன் தன் வாழ்க்கையை ஓட்ட வேண்டுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டா என்ன சொல்றீங்க அப்படிங்கிறதுதான் கேள்வி. ஓகே, ஒரு ஆங்கிள் ரொம்ப நீட்டா ப்ரெசென்ட் பண்ணிட்டாரு, அப்ஜெக்டே பண்ண முடியாத மாதிரி ஒரு அழகா ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து பூபதி அண்ணா கொடுத்தாங்க. ஸோ அது கண்டிப்பா ஈஸியா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதுல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் உங்களால சொல்ல முடியாது. சரியா? அவர் சிம்பிளா என்ன கோடிட்டு காட்டிட்டாரு அப்படின்னா, எது நடக்குது நடக்கல அப்படிங்கிறத பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற, எது நடந்தாலும் சந்தோஷம்னு நீ நினைச்சிட்டேன்னா நீ சுதந்திரமா தானே இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளஸ்ட் கான்செப்ட்ல கர்மயோகம் பக்தி யோகம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சரியா? எனக்கு இப்படி இப்படித்தான் இருக்கணும், இப்படி இப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கும் போது அது நடக்கல அப்படிங்கிறப்போ உனக்கு வந்து கஷ்டமா இருக்க போகுது. எனக்கு எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டேன்னா நீ ஃப்ரீயா தான் இருக்க போற, நீ சந்தோஷமா தானே இருக்க போற என்ற ஒரு சின்ன விஷயத்தை அழகா சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, சரி, இப்போ நான் எப்படி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, தத்துவத்தின் படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிரம்மம் பின் அதுவே ஈஸ்வரன் ஜீவனாக வந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்ப பிரம்மத்தை இழுக்க வேணாம், ஏன்னா அது மாயையில தான் இந்த கேள்வியே வந்திருக்கு. ஏன்னா உலகமே மாய, அந்த மாயையில ஜீவனுக்கு சுதந்திரம் இருக்கிறதா என்பது கேள்வி. சரியா? இந்த ஜீவன் ஈஸ்வரன் யாருன்னாலும் ஓரளவுக்கு நம்ம குரூப் மெம்பர்ஸ் தெரியும் அப்படின்ற அடிப்படையில நான் ஸ்லைட்டா கோடிட்டு காட்டுறேன். ஒரு கிளாஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், ஜீவன் உயர்ந்தவனா ஈஸ்வரன் உயர்ந்தவனா அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நம்ம என்ன ப்ரூஃப் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னா, இவன் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு ஞானியாக ஜீவன் வாழ்வானே ஆனால் ஜீவன் தாண்டா உயர்ந்தவன். ஏன்னா பேசிக் கான்செப்ட் என்ன? ஜீவன் நினைப்பான், இறைவன் செய்வான், ஜீவன் அனுபவிப்பான். இதுதானே கான்செப்ட். இப்ப இந்த கான்செப்டுக்குள்ளேயே நீங்க போயிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். நினைப்பது யாரு? நான் நினைச்சா அவன் பண்ணுவான், சொன்னா பண்றது இல்ல, நான் நினைச்சாலே அவன் பண்ணுவான். நான் எவ்வளவு பெரிய பாஸ், என்னோட வேலைக்காரன்டா ஈஸ்வரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணதை கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணுங்க. சரியா? ஆனா எப்போன்னா நான் விருப்ப வெறுப்பு இல்லாம பியூர் லவ்ல அனைத்தும் ஒன்றென்ற தத்துவத்தை புரிந்து கொண்டு நான் எண்ணங்களை உருவாக்கும் போது அந்த எண்ணங்கள் அற்புதமாக அவன் நிறைவேற்றி தர நான் அனுபவிக்க என்று செம்மையா அங்க போயிட்டு இருக்கு என்ற அடிப்படையில் நாம் பார்த்தோம். சரியா? அப்ப 100% ஜீவனுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்பதாகத்தான் வருகிறது. அப்ப ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கான், அவன் அன்றி அணுவும் அசையாதுன்னு சொன்னீங்களே, அவன் அசைக்கிறதே என் எண்ணத்தை வச்சுதான. இங்க என் எண்ணத்தை மையமாக வைத்துத்தான் அவன் அசைக்கின்றான் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இங்க என்னுடைய ப்ரோக்ராம் பேஸ் பண்ணி ஒரு மெஷின் இயங்குது அப்படின்னா மெஷினை போய் ஏன் சொல்லிட்டு இருக்கு? மெஷின் இல்லாம ஆமா எதுவுமே பண்ண முடியாதுதான். ஆனா மெஷினை எப்படி எப்படி இயக்கணும்னு டிசைட் பண்றதே நான் தானே. அப்ப அது ஜீவனின் சுதந்திரம் அல்லவா? அதை எப்படி எப்படி எனக்கு அனுபவத்தை தர வேண்டும் என்று முடிவு செய்கிறது, அது தருகிறது. நான் நினைக்கின்றேன், அது அனுபவத்தை கொடுக்கின்றது, நான் அனுபவிக்கின்றேன், முழுமையான சுதந்திரத்தில் அனுபவிக்கின்றேன் என்ற அடிப்படையில் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு டவுட்டே வராது. ஜீவா has 100% freedom. இது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு நம்ம ஹையர் கான்செப்ட்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொல்றோம் அப்படின்னா, ஜீவனுக்கு முக்குண கலவையாக சத்துவ ரஜோ தம குணங்கள் கொடுக்கப்பட்டது என்றும், ஈஸ்வரன் சுத்த சாத்வீக குணம் படைத்தவன் என்றும், அவன் நித்திய முக்தன் என்றும், ஆனால் ஜீவனோ இவன் ஜீவன் முக்தன் ஆனால் உண்டு ஜீவன் முக்தன், சரியா, ஆனாலும் ஆகலைனாலும் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்ப்போம். அது ஏன்னா அது சுத்த சாத்விக்காவே இருக்கிறதுனால அது எப்பயுமே நித்திய முக்தியில இருக்கும் அப்படின்னா அந்த ட்ரூத்லயே இருக்கும் அப்படின்றதுக்கு அர்த்தம், சரியா. இங்கே முக்குண கலவையாக ஜீவனுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ஏன் அந்த ஜீவனை விட ஈஸ்வரனை விட ஜீவனுக்கு தான் கிக்கு ஜாஸ்தி அப்படின்றத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா, டேய் ஈஸ்வரனுக்கு ஒரே குணம், அவன் சத்துவ குணத்துலதான் மட்டும் இருந்தாகணும், நல்லவனா மட்டும்தான் இருந்தாகணும் ஈஸ்வரன். ஆனா ஜீவன் வில்லன் வேஷத்தை அனுபவிக்கலாம், காமெடி வேஷத்தை அனுபவிக்கலாம், ஹீரோ வேஷத்தை அனுபவிக்கலாம், முக்குண கலவையாக எண்ணிறந்த வேஷங்களை நான் அனுபவிக்க முடியும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது ஜீவனின் அனுபவங்கள் அபரிமிதமாக இருக்கின்றன என்றெல்லாம் நாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ அங்கேயே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஜீவனுக்கு எந்த குணத்தில் இருக்க வேண்டும் என்ற சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அந்த ஹையர் கான்செப்ட்ஸ்ல நம்ம படிக்கும்போது பார்த்தோம் இல்லையா? அப்போ நீ சத்துவத்துல இருக்கணுமா, ரஜத்துல இருக்கணுமா, தமசுல இருக்கணுமான்ற முடிவு பண்றது 100% உன்னுடைய free will. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்க தாமசத்துல இருந்துகிட்டு இது வந்து இறைவன் என்ன அப்படி படைச்சிட்டான் அப்படின்னு சொன்னீங்கன்னா உருப்படவே முடியாது. மொத்த சாப்டர் சாப்டரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ரஜோ தமோ குணங்கள் என்பது மட்டமானவை என்றும், சாத்வீக குணங்கள் என்பது உயர்தரமானவை என்றும், நீங்கள் இவ்விரண்டு குணங்களில் இருக்கும் போது சந்தோஷமாக வாழ முடியாது என்றும், கண்டிப்பாக சாத்வீக குணத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்றும் கண்ணன் கீதையில பல இடங்கள்ல பிரிச்சு பிரிச்சு காட்டிட்டதுனால 100% டைரக்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. டே நீ எந்த குணத்துல இருக்கணுங்கிறத நீ தான்டா டிசைட் பண்ற. நான் உனக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டேன்டா, நானே நினைச்சா கூட நான் உன்னை சாத்விக்கு வர வைக்க முடியாது. ஏன்னா I have given a freedom to you.
நீ அதை லூசுத்தனமா யூஸ் பண்ணிட்டு இருந்து நீ கஷ்டப்படுற. நீ வந்து உன்னை நீ யார் என்று உணரணும்னா தமசிக்கிலிருந்தே உணர முடியாது, ரஜசிக்கிலிருந்தே உணர முடியாது. முதல்ல சாத்விக்கு வந்தாதாண்டா உணர முடியும். வாடா சாத்விக்கு, அதுக்கப்புறம் நீ வந்து மறுபடியும் நீ வில்லத்தனமா போ வேணாங்கிற. சரியா? இந்த துர்வாசர் எக்ஸாம்பிள் அதெல்லாம் வச்சுட்டு தேவையில்லாம நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் அப்படிங்கறதான் என்னுடைய விண்ணப்பம். துர்வாசர் அப்கோர்ஸ் முழுமையான ஞான நிலையிலிருந்து குணாதீத நிலையில் இருந்து கொண்டு சில விஷயங்களை பண்ணுகிறார். அந்த விஷயங்களை ஒரு சாதகன் பண்ணக்கூடாது. தெளிவாக கீதையில் சாத்வீக குணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் குணாதீத ஸ்திதிக்கு போக முடியும் என்றும், தமசிலிருந்து டைரக்டா குணாதீத ஸ்திதி என்பது சாத்தியமே இல்லை என்றும் கூறப்பட்ட பிறகு தேவையில்லாம நீங்க திருடனா பிறந்துட்டா நீங்க திருடனாவே ஞானி ஆயிடுங்க, திருடனா பிறந்தவன் நல்லவனாக முடியாது என்ற கான்செப்டுக்குள்ள போக வேண்டாம் என்பது என்னுடைய விண்ணப்பம். சரியா? அடிக்கடி பேசுறோம். இப்போ நம்ம குரூப் வினோ எல்லாம் வந்து சத்தமா பேசுறது என் இயல்புங்க, அதெல்லாம் மாத்தவே முடியாதுங்க என்றெல்லாம் சொல்லுவதை கூட நான் கண்டித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். சத்தமா பேசுறதுங்கிறது ரஜோகுணத்துடைய இயல்பு, சாஃப்டா பேசுறதுன்றது சாத்விக குணத்துடைய இயல்பு. மாத்தித்தான் ஆகணும். சோம்பேறியா இருக்கிறதுன்றது தமசனுடைய இயல்பு, வேகமா இருக்கிறது ரஜ, அது மீடியமா இருக்கிறது சாத்விக். அப்போ குணங்களை மாற்றி அமைத்தால் ஒழிய நீ ஞானியாக முடியாது என்று அவன் சொல்லிவிட்டான். இப்போ 100% உன் ஃப்ரீடம்ல இருக்குது. கண்ணனை நினைச்சாலும் அதை மாத்த முடியாது. அப்ப நீ தான் டிசைட் பண்ற. நீங்க நினைக்கிற மாதிரி நான் திருடனா பிறந்துட்டா கடைசி வரைக்கும் திருடனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப திருட்டுத்தனம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு ரஜசிக்லையும் தமசிக்லையும் தான் வருமே தவிர சாத்விக்ல வராது. எத்தனையோ இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் வந்து ரஜோதமோ குணங்கள்ல மட்டும்தான் வரும், சாத்விக்ல வர முடியாது. சரி, இதை விடுங்க. ஞானத்தின் லட்சணங்கள், அஞ்ஞானத்தின் லட்சணங்கள், அந்த சாப்டர் அப்படியே படிச்சு பாருங்க. அப்புறம் தெய்வீக அசூரி சம்பத்து அப்படின்ற ரெண்டாவது இன்னொரு 16வது சாப்டர் அதையும் படிச்சு பாருங்க. அதுல படிச்சு படிச்சு நம்ம கிட்ட கெஞ்சி கேக்குறான், டே வாங்கடா தெய்வீக குணத்துக்கு அப்படின்னு, ஞான லட்சணத்துக்குள்ள வாங்கடா வாங்கடான்னு கூப்பிடுறான். அதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா அஹிம்சையின் வாசிக லட்சணத்துல எல்லாம் பாத்துட்டீங்கன்னா, நான் கத்தி பேசுறது என் இயல்புங்க, இதெல்லாம் வந்து மாத்த முடியாதுங்க, நான் வந்து குணாதீத்தனா வேணா இருந்துக்கிறேன். அப்படி பின்ன எதுக்கு வாசிக லட்சணத்துல அஹிம்சையில இப்படித்தான் பேசணும் அப்படித்தான் பேசணும், ஒரு பயங்கரமா வர்ணிச்சு வர்ணிச்சு இப்படித்தான் நடக்கணும் அப்படித்தானே. எங்க நான் தம்மு தம்மு நடக்கிறது என் இயல்பு, நான் என்னால எல்லாம் வந்து இப்படி நடக்க முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்க முடியுமா? அவர் Guru Jnanadev has ordered you to follow all these ஞான லட்சணாஸ். நீ இப்படித்தான் வாழணும்னு அவர் அறுதியிட்டு கூறுகிறார் என்றால் உனது தமோ ரஜோ இயல்புகளை எல்லாம் மாற்றி சாத்வீகத்துக்கு வந்தாக வேண்டும், நீ ஞானி ஆகணும்னா. அப்கோர்ஸ் உனக்கு தமோ ரஜோ இருக்கலாம், குணாதீதனாக இருந்து கொண்டு எந்த குணத்தையும் நீ அனுபவி என்று நான் சுதந்திரத்தை கொடுத்தேன். நீ ஞானியாக அனுபவிக்க அந்த சுதந்திரத்தை கொடுத்தேன், அஞ்ஞானியாக அழுது கொண்டிருப்பதற்காக அல்ல.
அழுது கொண்டிருப்பவனுக்கு என்ன சொன்னார்? தமோ ரஜோகுணங்களை விடுதலை விட்டு விட்டு சாத்விக குணத்துக்கு வா, வந்தால் மட்டும்தானே மாற முடியும் என்று தானே சொன்னார். So let us not confuse with this. அழகா நீங்க சொன்னீங்க. நீங்க பக்க வால்மீகி ரத்னாகரனாக இருந்தான். கொலை கொள்ளை தான் அவனுடைய இயல்பாவே இருந்தது, ரத்தத்தில் ஊறி போன விஷயமா இருந்தது அவனுடைய கதைகள்லாம் கேட்டீங்கன்னா. பட் ஒரு சின்ன சேஞ்சஸ்க்கு அப்புறம் ஒரு முனிமையாக ராம் ராம்னு மந்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு வால்மீக முனிவராக மாறுகின்றார் என்று சொன்னால், இங்க வந்து அவன் இயல்புல வந்து எப்படி இருந்தானோ அப்படிதான் கடைசி வரைக்கும் இருப்பான். அவன் வந்து ஞானி ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் திருடணுமா? ஏன்பா அவன் இயல்பை மாத்தி சாத்விக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வேணா தேவைப்பட்டா நீ வந்து திருடனா கூட இருந்து நல்லது பண்ணு, வேண்டாங்கல. அதே மாதிரி நீங்க கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி ஒருத்தர் வந்து அவர் திருடணும்னு இருந்திருக்கு, அதனால அது திருடித்தான் ஆகணும், ஆனா இறைவனுக்காக கோயில் கட்டுறதுக்காக திருடணும், அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ குணங்கள் இன்னவை என்று உணர்ந்து, எது இறைவனுக்கு பிடிக்கும் என்பதையும் உணர்ந்து உன்னை சாத்வீகனாக மாற்ற முயற்சித்தால் எத்தனை மோசமான குணமும் நல்குணமாக மாறும் என்பதுதான் உண்மை. இதை மாற்றாமல் நீங்கள் ஞானியாக முடியாது என்ற உண்மையையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சரியா? ஸோ 100% free will நம்ம கிட்ட இருக்கு. அப்ப எங்க டவுட் வந்தது மேஜரா? ஏன் நோய் வந்துச்சுன்னா அவன் ஃப்ரீ will துரத்திட வேண்டியதானே, நீ செத்துருவே இல்ல, நீ சாகாம இருந்துட வேண்டியதானே அவன் ஃப்ரீ வில்ல வச்சு அப்படிங்கிற அந்த மாதிரி இடங்கள்ல தான் நீங்க இந்த மாதிரி ஃப்ரீ வில்ல கொண்டு வரும்போது மேபி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகலாம். ஆனா அப்ப கூட அழகா நீங்க சொன்னீங்க, ஏண்டா இங்கே எது நடக்க வேண்டும் என்பதும் கூட ஏன் ஃப்ரீ will படிதான். நான் எப்ப சாகணும்ன்றது ஏன் போன ஜென்மத்துல நான் எழுதி வச்சது தானே. அப்ப இப்ப என்ன நோய் வரணும்ன்றது போன ஜென்மத்துல ஏன் நான் எழுதி வச்சது தானே, அதுவும் என் ஃப்ரீ வில்லு தான். சரி வச்சுக்கோ, உன் படியே வச்சுக்கோப்பா, அது என் ஃப்ரீ will இல்லை, அதை தடுக்க முடியாதுல்ல, அதனால என் ஃப்ரீ will இல்லைன்னு வச்சுக்கோ. வச்சுக்கோடா. அந்த நோயில நான் சந்தோஷமா இருக்க போறேன்னா அழுது கொண்டு இருக்க போறேன்னா நான் தான் டிசைட் பண்றேன். நோய் வந்ததுக்கு அப்புறம் சாத்வீகத்துல இருக்க போறேன், நோய் வந்ததுக்கு அப்புறம் ரஜசிக்ல இருந்து இறைவனை திட்டிட்டு இருக்க போறேன்னா, நோய் வந்ததுக்கு அப்புறம் தமசிக்ல இருந்துட்டு லூசு மாதிரி உட்காந்துட்டு இருக்க போறேனான்றதை நான் தானே டிசைட் பண்றேன். அப்போ நோய் வரட்டும், அந்த நோய் வந்ததுக்கு அப்புறம் அந்த நோயை நான் சாத்வீகத்தில் இருந்து கொண்டு அனுபவிக்கிறேனா, நோயை தமசில் இருந்து அனுபவிக்கின்றேனா என்ற ஃப்ரீவில் எனக்கு தானேப்பா இருக்கு. சாகும்போது நிம்மதியாக சந்தோஷமாக புன்னகையோடு நான் செத்தா சாத்வீகில இருந்து சாகிறேன்னு அர்த்தம். இல்ல குணாதீதன், அது வேணாம், சாத்விக்கே வச்சுப்போம். சரியா? அப்ப ரஜோகுணம் ஐயோ சாக போறேனே, அழுதுகிட்டு சாக போறேனா? சோ சாவு என் கையில இல்லைங்கிறது முக்கியம் இல்லைங்க. ஆனா நான் சாவை கூட எப்படி அனுபவிக்கிறேங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது ஃப்ரீ will என் கிட்ட தானப்பா இருக்கு. எது என்கிட்ட இல்லைன்னு சொல்ல வர்றீங்க நீங்க? இந்த எது எது எப்பப்ப நடக்கணும் அப்படிங்கிறது என்கிட்ட இல்லைங்கிறதுனால அது ஃப்ரீ will இல்லைன்னு ஆயிடுமா?
ஏன் அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கும் போது அது எப்படி என் free will இல்லாம போகும் என்ற ஆஸ்பெக்ட்ல இருந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த தேவையில்லாம அது free will என்ற கோட்பாட்டில் குழப்பம் வேணாம். இன்ஃபேக்ட் அது கூட என் போன ஜென்மத்தில் நாம் போட்டு வச்சதுதான், அது ஏன் free will தான் வந்ததுன்னா கூட உங்க ஆஸ்பெக்ட்லயே யோசிச்சா கூட அது free willனு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்னு தெரியுமா, the moment நீ ஞானி ஆயிட்டேன்னா அதே சமயம் உன்னுடைய சஞ்சித குப்பைகள் எரிக்கப்பட்டு விடுகின்றன. ஆகாமிய குப்பைகள் சேராது. என்னது என்னடா இருக்கு இப்ப இந்த ஜென்மத்துக்கு கொண்டு வந்தது மட்டும்தான் இருக்கும். சரியா? அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அத்தனை கொலைகளை பண்ணி நான் ரத்னாகரன் அந்த ஜென்மத்திலேயே முக்தி யாரா? மொத்த கர்மாவும் காலி ஆயிடுச்சு. கர்மங்களையே மாற்றி அமைக்கும் சுதந்திரம் இருக்கு என்று லா ஆஃப் கர்மாவையே மாத்திடலாங்க. ஏன்னா இப்ப ஞானி ஆயிட்டேன்னா அத்தனை நான் செஞ்சு வச்சு ஏற்கனவே நான் எழுதி வச்ச அந்த கர்மா பஸ்பம் ஆயிடுதுங்கிறான். என்ன ஃப்ரீ வில்லுங்க நமக்கு இல்ல, வேற என்னங்க வேணும் நமக்கு? இவ்வளவையும் வைத்து விட்டு நான் ஞானியாகாமல் இருப்பதை கண்டு வெட்கப்பட வேண்டுமே தவிர எனக்கு free will இல்லை என்ற வாதம் தயவு செய்து ஒருபோதும் கொண்டு வரக்கூடாது என்பதே எனது பதில்.